MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்ய சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். கற்பனையூரில் லட்சிய நடிகர் S S R என்ற S S ராஜேந்திரன் அவர்களும் கலைஞானி கமல்ஹாசன் அவர்களும் பகிர்ந்து கொண்ட சுவாரஸ்ய கற்பனை கலகலப்பு சம்பாஷணை பற்றி இப்போது பார்க்கலாம்.
வாப்பா கமல், எப்படி இருக்க?
ஐயா நல்லா நல்லா இருக்கேன் ஐயா. ஐயா, உங்களுக்கு லட்சிய நடிகர்னு ஒரு சிறந்த பட்டம் இருக்கு. அது எதற்காக தரப்பட்டதுங்கிறது எனக்கு தெரியும். எந்த தலைமுறைக்கும் தெரியட்டுமே, கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
சரதா, முத கேள்வியே என்னை பற்றி தானா? ஆ சொல்கிறேன். பெரியாரோட பகுத்தறிவு கொள்கையை கடுமையாக பின்பற்றி இதிகாசம் புராணம் சார்ந்த படங்களில் நடிக்கிறது இல்லைங்கிற கொள்கையில் ரொம்பவே தீவிரமாக இருந்தேன். எப்பவும் கூட அதை கடைப்பிடிச்சிட்டு வரேன். அதுக்காக தான் அந்த லட்சிய நடிகருங்கிற பெயர் வந்தது.
ஐயா, பேரறிஞர் கலைஞர் இவர்களுடன் உங்களுடைய சினிமா பயணம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ சொல்கிறேன். எஸ்எஸ்ஆர் நாடக மன்றத்தில் அண்ணாதுரையோட ஓரிரவு கதை, கருணாநிதியோட மணிமகுடம் கதை, இதையெல்லாம் நாடகமாக கொண்டு வந்து நாயகனாக நான் நடித்தேன்.
ஐயா, வானம்பாடி படத்துல சின்ன பையனா நீங்க தூக்கி வளர்த்து வளர்ந்த பையனானு உங்களோட நடிச்ச அந்த காலகட்டத்தை என்னால எப்பவும் மறக்கவே முடியாது. சரிங்க ஐயா, சிவாஜி ஐயாவோட நடிச்ச அந்த சுவாரஸ்யமான காலகட்டங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆஹா, முதல் படம் பராசக்தியில் அவர் குணசேகரன், நான் ஞானசேகரன், அண்ணன் தம்பியாக நடித்தோம். பிச்சைக்காரர்களுக்குன்னு தனி அமைப்பு மாநாடுன்னு படத்தில் ஒரு கலகலப்புக்காரனாக இருந்தேன். அப்புறம் கணேசனோட மனோகரா, ரங்கூன் ராதா, ராஜா ராணி, தெய்வப்பிறவி, ஆலயமணி, பச்சை விளக்கு, பழனி, குங்குமம், இப்படி தொடர்ந்து நிறைய படங்களை அவர் கூட நடிச்சிருக்கேன்.
ஐயா, இயக்குனராகவும் பணியாற்றி இருக்கிறீர்கள் அப்படித்தானங்க ஐயா?
ஆனால் அதை கேப்பா கேட்குறேன், இயக்குனர் பணியையும் கூட நான் விட்டு வைக்கலை. அந்த பணியும் என்னை விடலை. மணிமகுடம், அல்லி, தங்கரத்னு மூணு படம் பண்ணியிருக்கேன். சரதா, அட என்னப்பா நீயே கேள்வி கேட்டுட்டு இருக்கைய, நானும் கேட்குறேனே.
ஐயா, எதுலையா கேளுங்க ஐயா, சொல்றேன், நான் சொல்றேன் ஐயா.
ஆ கமல், படத்தோட பேர் ராஜபார்வை. ஆனால் பார்வை தெரியாதவனா படம் முழுக்க நடித்தேன். உன்னுடைய நூறாவது படமும் கூட ராஜபார்வை தான் கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன். சரியா, அந்த படம் கல்லா கட்டளைன்னு கேள்விப்பட்டனே, நெசத்தானா?
ஐயா, கல்லா கட்டணும்னோ கல்லா கட்டிடணும்னோ அந்த படத்தை நான் எடுக்கலை. கண் பார்வை நல்லா தெரியவரங்களோட இருட்டை விட பார்வையற்றவர்களோட பகல் ரொம்ப இருட்டானதுங்கிறத அதையும் அவனுக்குள்ள வந்த அந்த மதம் தாண்டிய காதலையும் கூட கொஞ்சம் டெக்னிக்கலாக சொல்லணும்னு நினைச்சேன். என் விருப்பப்படியாக எடுத்தேங்கய்யா.
ஆ சரி, ஆனால் அபூர்வ சகோதரர்கள் படத்தில் தான் செம்மையாக கல்லா கட்டிட்டேன், அப்புறம் தானே?
உண்மைதானுங்க ஐயா. ஜாம்பவான்கள் சுஜாதா, ரங்கராஜன், பஞ்சு அருணாசலம் இவங்களை வச்சு மூன்றாவது முறையா திருத்தப்பட்ட ஒரு திரைக்கதை தான் அபூர்வ சகோதரர்கள். அதுலயும் ஒரு புதுமை பண்ணணும்னு தான் அப்புங்கிற குள்ள மனிதரை கொண்டு வந்தேன். படம் நல்ல மறு மாபெரும் வெற்றி அடைச்சிச்சிங்கய்யா. ஐயா, நீங்க அரசியல்லையும் கொடி கட்டி பறந்தீங்க தானே?
ஆனால் என்னப்பா, கொடியெல்லாம் ஒன்றும் கட்டலப்பா, தனியாக கொடி எதுவும் வச்சுக்கல. திராவிட முன்னேற்ற கழகத்து மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்தியாவில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நடிகருங்கிற பேர் எனக்கு கிடைச்சது. அப்புறம் ராஜ்யசபா உறுப்பினராக கூட இருந்திருக்கேன்.
ஆனால் ஆமாங்கய்யா. அப்போ வந்த திரைப்படங்களை டைட்டிலில் பார்த்தீங்கன்னா லட்சிய நடிகர் S S Rajendran M L A அப்படின்னு வரும்.
ஆ சரிப்பா, முத்த நாயகன் அப்படிங்கிற பேர் பச்சக்குன்னு உனக்கு ஒட்டிக்கிட சார், எப்படிப்பா?
ஓ ஐயா, முத்தக்காட்சி வேணும் இருந்தே ஆகணுங்கிற அவசியமே இல்லாமல் உணர்ச்சி ததும்பும் கதைக்கு ஏற்றபடி ஒரு சோகமான ஒரு சுச்சுவேஷனில் தான் முத்தம் வந்து சட்டம் என் கையில் படத்துலையும், அப்புறம் ரொம்ப எமோஷனலாக புன்னகை மன்னன் படத்துலையும், அப்புறம் மகாநதி, இப்படி அடுத்தடுத்து உணர்வுபூர்வமான முத்தகமாக முத்தமாக தான் அமைஞ்சது. அது ஒரு விபத்துன்னு கூட சொல்லலாம் ஐயா.
ஆ சரிதான் சரிதான், இனிமையான விபத்துன்னு சொல்லு, அப்படித்தானே?
ஐயா, உங்களோட படத்துல அந்த மாதிரி முத்த காட்சி எதுவும் அப்படி அமைஞ்சதை பத்தி நீங்க சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆனால் எங்கப்பா விட்டாங்க அந்த சென்சாரு? முத்தம் கொடுக்க முத்தம் கொடுக்கறச்ச அதை பார்த்தீங்கன்னா அந்த பூவை வச்சு மறைச்சிடுவாங்களே.
<laughs> ரொம்ப சரியா சொன்னீங்க ஐயா.
ஆனால் சரிப்பா, தசாவதாரம்னு ஒரு படம் எடுத்தைய கணேசனை விட ஒரு கதாபாத்திரம் கூட வரணும் அப்படிங்கிறதுக்காக ரம நவராத்திரிக்கு போட்டியாக எடுத்தியா என்ன?
அடடா, அப்ப அட அப்படிலாம் இல்லைங்கய்யா. நவராத்திரி படத்துல கூத்துக்காரரா வேஷம் கட்டினவர் பார்த்தீங்கன்னா சத்தியமான ஒரு நாடக காட்சியில நடிச்சிருப்பாரு, சத்தியவானா நடிச்சிருப்பாரு. அதையும் சேர்த்தா அந்த நவராத்திரி படம் வந்து பத்து பேர் இருக்கும். அப்ப அந்த படத்துக்கு வந்து பத்து ராத்திரி அப்படிங்கிற பேர் தான் வச்சிருக்கணும். நான் சொல்றது சரிதானுங்கய்யா?
அடாடாடா கமலநாதா, ரொம்ப சரியாக சொன்னப்பா.
ஐயா, கமலநாதன் இல்லையா, கமலஹாசன் சொல்லுங்க. அப்போ நானும் உங்களை ராசேந்திரன் ஐயா அப்படின்னு கூப்பிடட்டுமா?
ஆனால் என்னப்பா செமையாக கொக்கி போடுற? அடையாப்பா, மக்கள் நீதி மய்யம் எப்படி போய்கிட்டு இருக்கு? சினிமாவில் நடிக்கிற நேரம் போக கிடைக்கிற இடைவெளியில் மக்கள் நீதி மையமா, இல்லை மக்கள் நீதி மய்யம் மக்கள் சேவையில் கிடைக்கிற இடைவெளியில் சினிமாவில் நடிக்கிறியா, எப்படி?
ஓ, தெரியலையே ஐயா.
என்னப்பா அது நாயகன் ஸ்டைலில் சொல்கிற?
இப்போதைக்கு அதுதாங்கய்யா உண்மை.
ஏப்பா நடிகர் விஜயும் கூட அரசியலுக்கு வந்துட்டாரு, உன்னுடைய அரசியலுக்கும் அவருடைய அரசியலுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
ஐயா, நான் அறுபது வயசு தாண்டினதும் வந்தேன், அவர் ஐம்பது வயசும் தாண்டினதும் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். மற்றபடி வேற என்ன வித்தியாசம் இருக்குன்னு தெரியலைங்கய்யா.
சரிதான், நாட்டுக்கு நல்லது நடந்தால் சரிதான், எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். நன்றி கமலஹாசன், அடுத்து உங்களை சந்திக்கிறேன்.
ஆ நன்றிங்க ஐயா. உங்களோட சந்திச்ச இந்த சில நிமிடங்கள் மனதுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு தெம்பு, ஒரு ஆறுதல், ஒரு என்ன சொல்கிறது, நிறைய ஒரு ஒரு வழிகாட்டுதலாக கூட இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப நன்றிங்கய்யா. வணக்கங்கய்யா. நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு சிறந்த சிறப்பு தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.